தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். 17ஆம் தேதி செப்டம்பர் மாதம் மதியம் 3 மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் இப்போ வந்து மழை ஆரம்பிச்சிருக்கு. நம்ம எப்பயும் வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரங்களில் தான் மழை பெய்யும். இன்றைக்கி முன்கூட்டியே வந்து பார்த்திங்கன்னா மதிய நேரங்களே மழை தொடங்கியிருக்கு. இப்போது கரண்ட்டாக இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் வந்து பார்த்திங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்தில் ஓலைப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 4 சென்டிமீட்டரும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடலூர், மயிலாடுதுறை, விழுப்புரம் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை. சேலம் மாவட்டம் ஆத்தூர் சுற்றுப்பகுதியில் மழை, கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சுற்றுப்பகுதியில் மழை, கடலூர் மாவட்டம் வேப்பூர் சுற்றுப்பகுதியில் மழை பெஞ்சிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் சரௌண்டிங்லேயும் மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த நேரத்தில் இப்போ நம்ம பார்க்குற நேரத்தில் காரைக்கால்லேயும் மழை காணப்பட்டு வருகிறது. இன்று இரவு தமிழ்நாட்டின் பெரும்பாலான இடங்களில் பரவலாக நல்ல மழை காணப்படும். இந்த நேரத்தில் இன்றைக்கி இந்த அடுத்த 12 மணி நேரம் எப்படி இருக்க போகுதுங்கிற ஒரு வானிலை தகவல் அந்த ஒரு வீடியோ பதிவு நம்ம கொடுக்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். அதாவது தமிழ்நாட்டில் நேற்று வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக மழைன்னு நம்ம வந்து பார்க்கும்போது நம்மளுடைய காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் சரௌண்டிங்கில் மிக கனமழை பதிவாகியிருக்கு. அடுத்ததாக சென்னையின் மணலி, அதே போல் கொரட்டூர் சரௌண்டிங்கில் கனமழை பதிவாகியிருக்கு. தஞ்சாவூர் மாவட்டம், சேலம் மாவட்டம் ஆத்தூர் சரௌண்டிங்கில் கனமழை பதிவாகியிருக்கு. இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தூத்துக்குடி மாவட்டத்தில் பரவலாக மிதமான மழை நேற்று பதிவாகியிருக்கு. இந்த நேரத்தில் இன்றைக்கி இந்த மழை மேகங்கள் மேலும் தீவிரமடையும் கூடும். அதாவது அடுத்த 2 நாட்களுக்கு இன்றைக்கி, அதாவது 13, 17ஆம் தேதி இன்றைக்கி செப்டம்பர் 17, 18 2 நாட்கள் தமிழ்நாட்டில் பரவலாக மழை காணப்படும். அதுக்கு அடுத்ததாக 19, 20 ஆங்காங்கே மழை காணப்படும். அதுக்கடுத்து மீண்டும் ஒரு நாள் பரவலான மழைக்கு வாய்ப்பு உள்ளது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமைக்கு மழை பெஞ்சாலும் டில் சண்டே, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் மழை காணப்படும். இதுக்கு முக்கியமான காரணம் நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம். முந்தைய வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்மளுடைய வங்கக்கடல் பகுதியில் நீடித்து வரக்கூடிய காற்று சுழற்சிகள் மற்றும் நம்ம மத்திய இந்திய பகுதியில் நீடித்து வரக்கூடிய காற்று சுழற்சிகளுடைய காற்றுடைய வேறுபாடு காரணமாக நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய உள்பகுதியில் காற்று முறிவு ஏற்பட்டு மழை மேகங்கள் உருவாகி வருகிறது. இதன் காரணமாக தான் மழை பெஞ்சிகிட்ருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வரக்கூடிய 6 மணி நேரம், 6 முதல் 12 மணி நேரம் எங்கெங்கே மழை பெய்ய போகுதுங்கிற ஒரு தகவல் நம்ம முதல்ல பார்ப்போம். இன்று அதிகபட்சமாக, அதாவது அடுத்த 12 மணி நேரம் மிக கனமழை பெய்யக்கூடிய வாய்ப்புள்ள இடங்களை முதல் கட்டமாக பார்ப்போம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் மிக கனமழைக்கு வாய்ப்புகள் உண்டு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி, கீரமங்கலம், மல்லிப்பட்டினம், அறந்தாங்கி, அரிமளம், அதை ஒட்டியிருக்கக்கூடிய திருமயம் உள்ளிட்ட சரௌண்டிங்லாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆவுடையார் கோயில் உள்ளிட்ட இடங்கள்லாம் கனம் முதல் மிக கனமழை பதிவாகக்கூடும் இரவு நேரங்களில். அதுக்கடுத்ததாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சரௌண்டிங்கில் அடுத்த 3 மணி நேரத்தில் நம்ம வந்து கனமழை எதிர்பார்க்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மதுரை மாவட்டத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா மேலூர் சரௌண்டிங், அதே போல் திருமங்கலம், இதனை ஒட்டி இருக்கக்கூடிய வாடிப்பட்டி, அழகர் கோவில் உள்ளிட்ட இடங்களையும் ஒரு பரவலாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மழை எதிர்பார்க்கிற வாய்ப்பு உண்டு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆல்ரெடி மழை பெஞ்சிட்டு இருக்குது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், பாம்பன் பகுதியெலாம் மழை பெஞ்சிட்டு இருக்குது. தங்கச்சி மடம் உள்ளிட்ட இடங்கள்லாம் மழை காணப்பட்டு வருகிறது. தேனி மாவட்டத்தில் இன்றைக்கி வாய்ப்புகள் இருந்தால் போடி நாயக்கனூர் சரௌண்டிங்கில், போடி நாயக்கனூர், பெரியகுளம் சரௌண்டிங்கில் நம்ம மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு, கொடைக்கானல் உள்ளிட்ட இடங்களில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மிதமான முதல் ஒரு சில இடங்களில் சற்றே கனமழைக்கு வாய்ப்புகள் உண்டு. திண்டுக்கல் மாவட்டத்துடைய மேற்கு பகுதிகளில் மழை பெய்யக்கூடும். அதாவது அந்த அயிலூர், வேடசந்தூர் உள்ளிட்ட இடங்கள்லாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பரவலாக மிதமான முதல் கனமழை பெய்யக்கூடும். திருச்சி மாவட்டம் நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கனமழைக்கு வாய்ப்புகள் உண்டு. திருச்சி மாவட்டத்துடைய துறையூர், முசிறி சரௌண்டிங்லாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கனம் முதல் ஒரு சில இடங்களில் மிக கனமழையே அந்த மாவட்டங்கள்லாம் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. பாடலூர், லால்குடி, அதே போல் புள்ளாம்பாடி இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டத்துக்கு உண்டு. அதேபோல் நாமக்கல் மாவட்டத்துக்கும் இன்று வந்து சிறப்பாக இருக்கக்கூடும். நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாமக்கல் மாவட்டத்துடைய கொல்லிமலை சரௌண்டிங் ஏரியாவில் கொல்லிமலைக்கும் இந்த துறையூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய அலங்காநத்தம், அதே போல் இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம்மேடு உள்ளிட்ட இடங்கள்லாம் நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இன்று இரவு நேரங்களில் உண்டு. கரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பரமத்தி வேலூர் அந்த சரௌண்டிங்கில் ஓரளவுக்கு லேசான மழை எதிர்பார்க்கலாம். அதாவது ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் நம்ம கரூரில் எதிர்பார்க்கலாம். சில இடங்களில் காற்றோடு மழை நம்ம கரூர் மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அது பாலக்காடு கணவாய் வழியாக வருகின்ற காற்றும் மற்றும் மழையும் சேர்ந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடும். இது வந்து தென் மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்களை நம்ம பார்த்தோம். அடுத்ததாக டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி காரைக்காலில் மழை ஆரம்பிச்சிருக்கு. நாகப்பட்டினம் மாவட்டம், திருவாரூர் மாவட்டங்களில் வருகின்ற நேரம் மழை எதிர்பார்க்கலாம். அதாவது இன்று இரவு அல்லது ஈவினிங் டைமில் மழை எதிர்பார்க்கலாம். முத்துப்பேட்டை, தகட்டூர், அதே போல் வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி இந்த இடங்கள்லாம் ஒரு மிதமான மழை எதிர்பார்க்கலாம் ஈவினிங் டைமில். அதே போல் மன்னார்குடி, நீடாமங்கலம், குடவாசல் பகுதியெலாம் குடவாசல் ஆல்ரெடி மழை ஆரம்பிச்சிருக்கு. குடவாசல் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா மிதமான மழை பெஞ்சிட்ருக்கு. மன்னார்குடி, நீடமங்கலத்தில் இரவு நேரங்களில் மழை எதிர்பார்க்கலாம். ஒரத்தநாடுல சற்றே கனமழைக்கு பெய்வதற்கான வாய்ப்புகளும் இன்று இரவு உண்டு. தஞ்சாவூர் மாவட்டத்தில் தெற்கு பகுதியில் கனமழை பெய்யக்கூடும். அதாவது பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு சரௌண்டிங்கில், கந்தர்வக்கோட்டை இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு உண்டு. இதுக்கு அடுத்தபடியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணத்தில் ஆல்ரெடி இப்போ வந்து மழை பெஞ்சிருக்கணும். அப்படி மழை பெய்யலைன்னா இரவு நேரங்களில் மழை காணப்படும். பெரம்பலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டத்தில் சில இடங்களில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மிதமான முதல் கனமழை பெய்யக்கூடும். பெரம்பலூர் மாவட்டத்துடைய வேப்பந்தட்டை, குன்னம் சரௌண்டிங்கில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கனமழை பதிவாகக்கூடும். கடலூர் மாவட்டம் வேப்பூர், விருதாச்சலம், தொழுதூர் உள்ளிட்ட இடங்களில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மிதமான முதல் தொழுதூர் மற்றும் திட்டக்குடி சரௌண்டிங்கில் பெண்ணாடம் உள்ளிட்ட இடங்கள்லாம் கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. நெய்வேலி சரௌண்டிங்னா ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிதமான மழை காணப்படும். கள்ளக்குறிச்சி மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்துடைய பெரும்பாலான இடங்களில் நல்ல மழை பதிவாகக்கூடும். சின்ன சங்கராபுரம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் இன்றைக்கி வந்து கனமழை எதிர்பார்க்கலாம். ஆத்தூர் மாவட்டத்துடைய ஆத்தூருடைய வடக்கு பகுதிகளில், அதாவது இந்த மலையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் நம்ம வந்து நல்ல மழை எதிர்பார்க்கலாம். சேலம் மாவட்டம் எடப்பாடி, அதே போல் மேட்டூர், அதனை ஒட்டி தருமபுரி, அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் இன்றைக்கி இரவு நேரங்களில் அந்த இடங்களில் மழை எதிர்பார்க்கலாம். சேலம் மாவட்டத்துடைய கிழக்கு பகுதிகள் மற்றும் மேற்கு பகுதியில் இரவு நேரங்களில் மழை எதிர்பார்க்கிற வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. குறிப்பாக அந்த தாரமங்கலம், மேச்சேரி, எடப்பாடி, மேட்டூர்லாம் நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஈரோடு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இன்றைக்கி கனமழை பெய்யக்கூடும். மதிய நேரங்களில், அதாவது மணி 4 மணி 5 மணிக்கு மேலே கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு.
இன்றைக்கி அந்த இடங்களில் இருக்கக்கூடிய மக்கள் உங்களுடைய ஸ்டேட், அதாவது மழை நிலவரம் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தபடியாக நம்மளுடைய தருமபுரி மாவட்டத்தில் கடந்த 3 நாளாகவே நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு. தருமபுரி மாவட்டத்துடைய பாப்பிரெட்டிப்பட்டி, தருமபுரி அந்த இடங்கள்லாம் பெண்ணாகரம் சரௌண்டிங்கில் நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு. இன்றைக்கும் அதே நிலை தான் தொடரும். அடுத்த 3 நாட்களுக்கு தருமபுரி மாவட்டத்தில் மழை தொடரும். கிருஷ்ணகிரி மாவட்டம் இன்றைக்கு கூடுதலாக மழை பெய்யக்கூடும். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம், கரிமங்கலம் உள்ளிட்ட பர்கூர் உள்ளிட்ட இடங்கள்லாம் ஓரளவுக்கு மிதமான முதல் சில இடங்களில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததாக வேலூர் மற்றும் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்கள் அதனை பொறுத்த வரைக்கும் ஆங்காங்கே மட்டும் மழை காணப்படும். சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் இரவு நேரங்களில் மழை காணப்படும். ஒரு சில இடங்களில் கனமழை சொல்லலாம். அங்கே கன முதல் மிக கனமழை பெய்யும். அது வந்து எந்த இடங்கிறது அந்த இடங்கள்லாம் வந்து ஹாட்ஸ்பாட்டாக சொல்ல முடியாது. பட் ஆனால் ஒரு இடங்களில் கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வீடியோ பதிவில் விளக்கங்கள் அதிகமாக கொடுத்துருக்கேன். விழுப்புரம் மாவட்டம் கடைசியாக இதோட முடிச்சுக்கிறோம். விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் திண்டிவனம், செஞ்சி ஒட்டியிருக்கக்கூடிய இடங்கள், திண்டிவனம் ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் ஒரு பரவலாக நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் திருவண்ணாமலை மாவட்டம் சேத்பட்டு, வந்தவாசி மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய ஆரணி, போலூர் உள்ளிட்ட இடங்களில் இன்றைக்கி நல்ல மழை பதிவாகும். திருவண்ணாமலையுடைய வடகிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய இடங்களில் நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி உண்டு. மோரோவர் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடங்களுக்கு மழை அதிகமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கோம். புதுக்கோட்டை மாவட்டம், திருச்சி, தஞ்சாவூர், பெரம்பலூர், நாமக்கல், சேலம், தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இன்றைக்கி மழை சூப்பராக இருக்க போகிறது. நம்ம இந்த ஒரு வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கிறோம். வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்வி இருந்தால் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.